பாஜக தேர்தல் தில்லுமுல்லு பதினேழு.
தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பீகார் சட்டமன்ற தேர்தல் நடந்த தில்லுமுல்லு இது. பாஜகவின் மாநிலங்களவை எம்பி ராகேஷ் சின்ஹா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரியில் நடந்த டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் துவாரகாவில் வாக்களித்தார். அவரே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் ஆறில் நடைபெற்ற பீகார் சட்டமன்ற தேர்தலில் சிவானா தொகுதியில் ஓட்டு போட்டார். ஒன்பது மாதங்களில் இரண்டு மாநிலங்களில் ஓட்டு போட்ட சாதனையை படைத்தார்.
ஏணி சின்னத்துல ஒரு குத்து, தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
டெல்லி, பீகாரில் ராகேஷ் சின்ஹா வாக்களித்த படங்கள் வெளியாகி சந்தி சிரித்தன. இரண்டு இடங்களில் வாக்களிக்கும் முறை எந்த திட்டத்தின் கீழ் வரும் என்பதை தேர்தல் ஆணையம் சொல்ல வேண்டும். பீகாரில் வாக்களித்த போது ராகேஷ் சின்ஹா டெல்லி மோத்திலால் நேரு கல்லூரியில் பாடம் நடத்தி வந்தார். அவர் எப்படி பீகார் முகவரியை காட்டினார்? எனது மூதாதையர் வீடு பீகாரில் உள்ளது, அதனால் எனது பெயரை மாற்றினேன், எனது கிராமத்திற்கு வந்து வாக்களிக்க சென்றேன் என்றார் ராகேஷ் சின்ஹா. டெல்லி மோத்திலால் நேரு கல்லூரியில் ஆசிரியராக இருக்கும்போது ராகேஷ் சின்ஹா முகவரியை எப்படி மாற்ற முடியும்? சட்டத்தின்படி ஒருவர் சாதாரணமாக வசிக்கும் மற்றும் பணிபுரியும் இடத்தில்தான் வாக்குரிமையை பெற முடியும். அந்த வாக்காளரின் மூதாதையர் கிராமத்தில் வாக்குரிமையை பெற முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரியில் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்துவிட்டு பீகார் சட்டமன்ற தேர்தலுக்காக ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி புதிய வாக்காளர் அட்டையை ராகேஷ் சின்ஹா பெற்றிருக்கிறார்.